பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாண்டியனோட வீட்டில் பொங்கல் கொண்டாட்டத்துக்கு வீடு எல்லாத்தையும் சுத்தம் செஞ்சு ரொம்ப சந்தோஷமாக எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் அங்கே வந்த பாண்டியன் தங்கமயிலை பார்த்து, ஏன்பா தங்கமயில், உங்கள் அம்மா ஏதாவது ஃபோன் பண்ணி சொன்னாங்களான்னு கேட்க, இல்லையே மாமா, என்னாச்சு, அம்மா உங்களுக்கு ஃபோன் பண்ணாங்களான்னு சொல்லும்போது, ஆமாப்பா பொங்க சீர் கொண்டு வராங்களாம் அப்படின்னு சொல்ல, நான் இதெல்லாம் எதிர்பார்க்கல, மருமகளோட வீட்டிலேருந்து இப்படியெல்லாம் சீர்வரிசை வரணும்னு நான் எதிர்பார்த்ததே இல்லை, இருந்தாலும் உங்கள் அம்மா உனக்காக ஆசை ஆசையாக கொண்டு வராங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்க மீனாவுக்கு ரொம்பவே மனசு வேதனையாக இருக்குது. என் அம்மா இந்த பொங்கலுக்காக உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கோன்னு பணத்தை கொடுத்தாங்க, ஆனால் வீடு தேடி வந்து எனக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுருந்தா எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும். என் அம்மாவும் அப்பாவும் எப்போ தான் மனசு மாறுவாங்களோ தெரியல அப்படின்னு மனசு வேதனையோட ரூமில் உட்காந்துட்டு இருக்கும்போது அங்கே வந்த செந்திலும், என்னாச்சு மீனா, ஏன் இவ்வளோ சோகமாக இருக்க அப்படின்னு கேட்க, என்னங்க இது பொங்கல் வருதுன்னு இங்கே தங்கமயிலோட அக்கா வீட்டிலேருந்து அவங்க அம்மாலாம் சீர்வரிசை கொண்டு வருவாங்க, ஆனால் எங்கள் வீட்டிலேருந்து யாரும் வரமாட்டாங்கல்ல. பொங்கலுக்கு மட்டும் இல்லைங்க, தீபாவளி ஆடி சீர்னு இங்கே சீர் கொண்டு வரலனாலும் என்னை பார்க்கவாது எங்கள் அம்மா அப்பா வந்தால் நான் சந்தோஷப்படுவேன் இல்லைங்க. ஆனால் எனக்கு மட்டும் எந்த நல்லதும் நடக்க மாட்டேங்குது, என் அப்பா மனசு மாற மாட்டேங்கிறாரு, அதனால தான் அதை பற்றி யோசனை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சோகமாகவே சொல்கிறாங்க. அதுக்குடனே செந்திலும், அதான் உங்கள் அம்மா வந்தாங்களே, பணம் கொடுத்தாங்கல்ல, நீ வாங்கியிருக்கலாம்ல, உனக்காக தானே, உனக்கு பிடிச்சதை ஆசைப்பட்டதை வாங்கிக்கோன்னு சொல்லி தானே உன்னை பார்க்கவே வந்தாங்க அப்படின்னு சொல்ல, பணத்தை கொடுத்தா போதுமாங்க, அவங்க எனக்காக வீடு தேடி வரணும், என்கிட்ட வந்து பேசணும், அது மட்டும்தாங்க என்னுடைய எண்ணம். மற்றபடி சீர்வரிசைக்காகவோ இல்லை பணத்தை கொண்டு வந்து கொடுக்கணும், நகை கொண்டு வந்து கொடுக்கணும்னு நான் எதையுமே எதிர்பார்க்கல அப்படின்னு மீனா கண் கலங்கிக்கிட்டே செந்தில்கிட்ட சொல்ல, நீ கவலைப்படாத மீனா, இன்னும் அடுத்த பொங்கலுக்கு உங்கள் அப்பா கண்டிப்பாக உன்னை தேடி வருவார், அதுக்குள்ளே எனக்கும் ஒரு நல்ல வேலை கிடச்சிரும், இப்படிப்பட்ட மாப்பிள்ளைய நானாக தேடி கண்டுபிடிச்சி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்க முடியாதுன்னு உன்னை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டு நம்மளை தேடி உங்கள் அப்பா வரதான் போகிறாரு, அது வரைக்கும் பொறுமையாரு, மனசு வேதனைப்படாத அப்படின்னு செந்தில் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. இங்கே ஸ்கூலுக்கு போகவே பயந்துட்டு இருந்த தங்கமயில் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. பொங்கலுக்காக நிறைய நாள் லீவ் விட்டுருக்காங்க. ஆனால் மறுபடியும் ஸ்கூல் பக்கம் போனால் கண்டிப்பாக என்னுடைய சர்டிஃபிகேட்லாம் எங்கேன்னு வேற கேட்பாங்க, என்ன சொல்லி சமாளிக்கேன்னு தெரியல. அம்மா கண்டிப்பாக இப்போ பொங்கலுக்கு வீட்டுக்கு வருவாங்கல்ல, அம்மா கிட்ட முதல்ல இதை பற்றிலாம் பேசணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க தங்கமயில். அடுத்த நாள் பாக்கியம் சொன்ன மாதிரியே இங்கே தங்கமயிலுக்காக சீர்வரிசையெல்லாம் கொண்டு வராங்க. இதை பார்த்த பாண்டியனும், என்ன சம்மந்தி இவ்வளோத்தையும் கொண்டு வரணுமா என்ன, தங்கமயிலுக்காக நீங்கள் இதெல்லாம் கொண்டு வருவீங்கன்னு நாங்கள் என்றைக்கும் ஆசைப்படவே இல்லை. தங்கமயில் வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாக பொறுப்பாக இருந்தால் போதும் மட்டும்தான் நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் எதிர்பார்ப்பதை விடையும் அதிகமாகவே செஞ்சிட்ருக்கீங்களே அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே பாக்கியமும், நாங்களும் மற்ற மருமகளோட அப்பா அம்மா மாதிரியே எதுவும் செய்யாமல் இருக்க முடியுமா?
எங்கள் பொண்ணுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் நாங்கள் செய்ய வேண்டாமா அப்படின்னு மீனாவையும் ராஜியவும் பார்த்து பேசிக்கிட்டே தங்கமயிலை பற்றி பேசுகிறாங்க. உடனே இங்கே கோமதி சொல்கிறாங்க, மீனாவையும் ராஜியவும் விட்டு கொடுக்காம, நாங்கள் எதிர்பார்க்கல சம்மந்தி, தங்கமயிலுக்கு நீங்கள் இந்த பொங்கல் சீரை கொண்டு வரலனாலும் எங்கள் மருமக எங்கள் மருமக தானே, நாங்கள் சீர்வரிசைக்கெல்லாம் ஆசைப்படுறவங்களே கிடையாது. இப்போ பாருங்க, மீனா ராஜிக்குன்னு பெருசாக அவங்க வீட்டு பக்கம் வந்து எந்த சீர்வரிசையும் வரல, நாங்கள் எதிர்பார்க்கவும் இல்லை. ஏன்னா நாங்களே அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கணுன்னு மட்டும்தான் நினைக்கிறோம். இங்கே ராஜியை கூட நல்லா படிக்க வச்சு ஒரு பெரிய வேலைக்கு அனுப்பணும்னு நினைக்கிறோம். ஆனால் இங்கே மற்றபடி இதெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் கூட நாங்கள் எதிர்பார்க்காத ஒன்று தான். நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு நல்லது செய்கிறீங்க, அதுக்காக ராஜியோட வீட்டிலேருந்து மீனாவோட வீட்டிலேருந்து எதுவுமே வரலன்னா நீங்கள் மற்றவங்கள இப்படி பேசி அவமானப்படுத்துகிற மாதிரி நடந்துக்காதீங்க அப்படின்னு பாக்கியத்தை பார்த்து கோமதி முறைச்சிக்கிட்டே சொல்ல பாக்கியம் நினைக்கிறாங்க, ஏற்கனவே நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க நிறைய பொய் சொல்லியிருக்கோம், இதில் நாம் தேவையில்லாமல் பேசி இங்கே தங்கமயிலோட வாழ்க்கைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சம்மந்தி, நான் வேணும்னே சொல்லலை, இருந்தாலும் இந்த ராஜியோட அப்பா அம்மா ரொம்ப பணக்காரங்க, ராஜியை மன்னிச்சு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாதானே இந்த வீட்டில் மதிப்பும் மரியாதையும் இருக்கும், அதே மாதிரி தான் மீனாவுக்கும், அதை தான் சொன்னேன், மற்றபடி யார் மனசையும் மனவேதனைப்படுத்தணும்லாம் நான் சொல்லலை அப்படின்னு சொல்லி சமாளிக்க தங்கமயில் சொல்கிறாங்க, அம்மா நீ கொஞ்சம் அமைதியா இரு, உன்னை யார் இதெல்லாம் கொண்டு வர சொன்னது, இவங்க தான் அதை எதிர்பார்க்கலையே, அது மட்டும் இல்லைம்மா உன்னால் நான் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையில் இருக்கேன், இதில் நீ மற்றவங்கள அவமானப்படுத்தணும்னு நினச்சி பேசினேன்னா நானும் ஒரு நாள் தலை குனிஞ்சு நிற்க வேண்டியதாக இருக்குன்றத முதல்ல யோசிச்சு பேசுமா அப்படின்னு தங்கமயில் பாக்கியத்துக்கிட்ட மெதுவாக கோவமாக பேச உடனே பாக்கியமும் சரி சரி நீ உடனே கோவப்படாத, இப்போ என்னாச்சு, வேற எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லைம்மா, இப்போ பொங்கலுக்காக வீட்டில் இருக்கேன், பொங்கல் முடிஞ்சு மறுபடியும் ஸ்கூலுக்கு போகும்போது அந்த சர்டிஃபிகேட்லாம் எங்கன்னு கேட்டால் நான் என்னென்னு பதில் சொல்கிறது, என் மாமாவுக்கும் இங்கே வந்து சரவணன் மாமாவுக்கும் உண்மை தெரிஞ்சால் நான் அவங்க நினச்ச மாதிரி பெரிய படிப்பெல்லாம் படிக்கலைன்னு தெரிஞ்சா என் நிலமை என்ன ஆகணும் கொஞ்சமாவது யோசனை பண்ணி பார்த்தியாமா, நானே எனக்கு உள்ள பிரச்சனையில் இருக்கும்போது எனக்கு எப்பயுமே உதவி செய்கிற மீனாவை பற்றியும் ராஜியை பற்றியும் நீ எவ்வளோ ஏளனமாக பேசுகிறமா, இதுக்காக தான் பொங்கல் சீரெல்லாம் கொண்டு வரேன்னு சொல்லி வந்தியா, நீ இங்கே வந்தாலே உன்னால் மறுபடியும் என்ன பிரச்சனை வருமோன்னு ஒரே பயத்திலேயே இருக்க வேண்டியதாக இருக்குது, சீக்கிரமாக இங்கேருந்து கிளம்புற வழியை பாருமா அப்படின்னு சொல்ல, நீ எதுக்கும் கவலைப்படாத, எல்லாத்துக்கும் நான் ஒரு வழி வச்சுருக்கேன், இப்போ பொங்கலை நல்லபடியாக கொண்டாடு, அப்புறமா இதை பற்றிலாம் நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன், அதுக்காக நல்ல நாளில் கூட இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு சந்தோஷமே இல்லாமல் இருக்காத தங்கமயிலு, உனக்காக அம்மா இருக்கேன்ல, உனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கு நான் இருக்கேன், கவலைப்படாமல் இரு அப்படின்னு பயந்துக்கிட்டே இருக்கிற தங்கமயிலுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க பாக்கியம். பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமாக பொங்கல் கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த சமயம் ஒவ்வொரு ஜோடியும் இங்கே கோமதி பாண்டியன் க கிட்ட ஆசிர்வாதம் வாங்கும்போது அதே மாதிரி கதிரும் ராஜியும் ஆசிர்வாதம் வாங்க உடனே கோமதி சொல்கிறாங்க, ராஜி நீ கவலைப்படாத, நீ நினச்சது எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நீயும் மீனா மாதிரியே ஒரு நல்ல வேலைக்கு போகணும் சரியா, நீ படித்து முடிச்ச உடனே நீ உங்கள் அப்பா சித்தப்பான்னு எல்லாரும் உன்னை பார்த்து பெருமைப்படுற மாதிரி நீ நடந்துக்கணும். அப்பதான் எங்கள் வீட்டில் மருமகளாக இருக்க உன்னை நாங்கள் நல்லபடியாக பார்த்துக்குறோம். நீ பெரிய வேலையெல்லாம் பார்க்குற அப்படின்னு தெரிஞ்சால் அவங்கெல்லாம் அவமானப்பட்டு நிற்பாங்க ராஜி. அதுக்காகவாது நீ மீனா மாதிரி ஒரு பெரிய வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே கதிர் சொல்கிறாரு, ஏமா ராஜியோட லட்சியம் என்னன்னு தெரிஞ்சிருந்தோம் மீனா அண்ணி மாதிரி தான் வேலைக்கு போகணுமா? ராஜி கண்டிப்பாக போலீஸாக தான் ஆவா அப்படின்னு சொல்ல, உடனே பாண்டியன் ரொம்பவே கோவமா, இந்த கதிர்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் இந்த வீட்டில் நடக்கணும். இவங்களா ஒரு இஷ்டத்துக்கு ஒரு முடிவெடுத்தா அப்போ இவ் அப்புறம் இவங்க இந்த வீட்டில் இருக்கவே முடியாமல் போயிடும். இங்கே பொங்கல் எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கோம், தேவையில்லாமல் பேச வேண்டான்னு உன் பையன் கதிர்கிட்ட சொல்லி வை கோமதி, தேவையில்லாமல் பேசிக்கிட்டு. ஏமா ராஜி நீயும் இன்னும் போலீஸ் ஆகணுன்ற நினப்பில் தான் இருக்கியா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதன்படி தான் நடக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியே நான் நல்லா படித்து மீனாக்கா மாதிரியே ஒரு பெரிய வேலைக்கு போவேன். மற்றபடி எனக்கு பெருசாக எந்த லட்சியமும் இல்லை. அப்படியே லட்சியம் இருந்தாலும் அதெல்லாம் நடக்கவா மாமா போகுது, அதை பற்றிலாம் நான் யோசிக்கிறதுக்கு அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே ராஜி போகிறத கதிர் கவனிக்கிறாரு. உடனே கதிர் மெதுவாக ராஜிக்கிட்ட போயிட்டு, என்ன ராஜி நினச்சிட்டு இருக்க? எங்கள் அப்பா பேசுனா உனக்கு என்ன பிடிக்குமோ அதை நீ பதிலாக பேசணும். அதை விட்டுட்டு எங்கள் அப்பாவுக்காக உன் லட்சியத்தெல்லாம் நீ ஒன்றும் மறைச்சு வைக்க வேண்டாம். நீ என்ன நினைக்கிறியோ அதுவாக தான் ஆக போகிற. கண்டிப்பாக எங்கள் அப்பா சொல்லலைனாலும் உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ போலீஸாக தான் போகிற. நீ விருப்பப்பட்ட மாதிரியே உனக்கும் இப்படிப்பட்ட வேலை கிடைக்க தான் போகுது. விருப்பமே இல்லாமல் ஒரு விஷயத்தை படித்து அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வேலையில் நீ இருந்தாலும் சந்தோஷப்பட மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இன்றைக்கி எதுவும் பேச வேண்டாம். ஆனால் நாளையிலேருந்து எப்பயும் போல் நான் கூப்பிடுற இடத்துக்கு வரணும். போலீஸ் ஆகிறதுக்கு எல்லா விதமான ட்ரைனிங்கையும் நீ எடுத்து தான் ஆகணும், புரியுதான்னு சொல்ல. வேண்டவே வேண்டாம். அதனால் வீட்டில் வந்த பிரச்சனையெல்லாம் தெரியும்ல, அப்புறம் மறுபடியும் மாமா நம்ம ரெண்டு பேர்த்தையும் வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லுவாங்க, அவமானப்படுத்துவார், என் முன்னாடியே உன்னை திட்டுவார். வேண்டாம் கதிர், எனக்காக நீ எவ்வளவோ நல்ல விஷயம் செஞ்சுட்ட. ஏன் வீட்டை விட்டு போன நான் எங்கே போகிறதுனே தெரியாமல் அந்த கண்ணனை நம்பி ஏமாந்து நின்னப்ப எனக்கு வாழ்க்கை கொடுத்ததே நீ தான். உன்னால தான் இப்போ இப்படி ஒரு நல்ல வாழ்க்கையும் கிடச்சிருக்கு, இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளாகவும் இருக்கேன். எனக்கு என்னுடைய லட்சியம் முக்கியமாக கதிர் முக்கியமா அப்படின்னா நீ தான் முக்கியம்னு சொல்வேன் கதிர். நீ சந்தோஷமாக இருக்கணும், உங்கள் அப்பாவால் மட்டும் இல்லை யாராலையும் நீ அவமானப்பட்டு நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜி அங்கேருந்து போக, ராஜியை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாரு கதிர். பிடிக்காம தான் ராஜியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஆனால் ராஜி என் மேலே இவ்வளோ பாசமாகவும் அக்கறையாகவும் இருக்கும்போது கண்டிப்பாக ராஜி நினைக்கிறதையும் ராஜியோட கனவையும் நான் தான் நினைவாக்க போகிறேன், நடத்தி வைக்க போகிறேன் அப்படின்னு கதிர் நினச்சிட்ருக்காரு. இங்கே பொங்கல் கொண்டாட்டத்துக்காக கடைக்கு போகாமல் ஒரு நாள் கடைக்கு லீவ் விட்டுட்டு வீட்லேயே ரொம்ப சந்தோஷமாக எல்லார் கூடயும் சேர்ந்து சிரித்து பேசி நல்லா சாப்பிட்டுட்டு இங்கே பாண்டியன் வீட்டிலேயே இருக்காரு. அங்கே கடை பக்கம் யாருமே போகலை. அந்த சமயம் கடையில் ஐம்பதாயிரம் ரூபா கிட்ட பணத்தை வேற பாண்டியன் வச்சுட்டு வந்த ஞாபகம் இல்லாமல் பொங்கல் விழாவை ரொம்ப நல்லா எல்லார் கூடயும் சேர்ந்து கொண்டாடிட்டு இருக்காரு.
அந்த சமயம் அடுத்த நாள் எப்பயும் போல கடைக்கு போக பாண்டியனும் செந்தில் பழனின்னு எல்லாருமே கிளம்பி போகிறாங்க. ஆனால் அங்கே போனால் கடை திறந்துருக்குது. இதை பார்த்த பாண்டியன் பேரதிர்ச்சி அடைகிறாரு. என்ன செந்தில், பொங்கலுக்கு முந்தின நாள் வந்து வியாபாரத்தெல்லாம் முடிச்சுட்டு கடையை மூடிட்டு தானே போனோம், அப்புறம் கடை எப்படி தட திறந்துருக்குது? ஒரு நாள் லீவ் விட்டோம், ஆனால் என்னென்ன நடக்குது பாரு அப்படின்னு சொல்ல பழனி உடனே பதட்டமா, மச்சான் இருங்க மச்சான், உள்ளே போய் என்னதான் நடந்திருக்குன்னு பார்ப்போம்னு சொல்ல, நிறைய பொருளை வேற காணோம் மச்சான், கல்லால் வச்சு ஐம்பதாயிரம் ரூபா பணமும் இல்லை மச்சான் அப்படின்னு சொல்ல, அப்போ யாரோ வந்திருக்காங்க, இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்றத பாண்டியன் மட்டும் இல்லாமல் செந்திலும் கதிர் இங்கே வந்து கதிர் பழனின்னு எல்லாருக்குமே தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் உடனே பாண்டியன் சொல்கிறாரு, முதல்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சி என் பணம் வந்தே ஆகணும், ஒரே ஒரு நாள் கடப்பக்கம் வரல, ஆனால் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு யாரோ இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவப்படுறாரு பாண்டியன். உடனே பழனி சொல்கிறாரு, இதுக்கு தான் மச்சான் நான் சொன்னேன், நீங்கள் வேணா வீட்டில் இருங்க, நான் கடைப்பக்கம் போயிட்டு வரேன்னு, ஆனால் நீங்கள் என் பேச்சை கேட்கவே இல்லை. இப்போ பாருங்க, நம்ம கடைப்பக்கம் வரலன்னு தெரிஞ்சுக்கிட்டு யாரோ வேணும்னே திட்டம் போட்டு தான் மச்சான் இப்படி செஞ்சுருக்காங்க. ஆனால் யாராக இருந்தாலும் போலீஸ்கிட்ட சொன்னால் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க மச்சான், வா செந்தில் நம்ம போய் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுப்போம்னு சொல்லிட்டு பழனியும் இங்கே செந்திலும் உடனே கிளம்பி போக பாண்டியனுக்கு என்ன செய்யனே தெரியல. பொங்கல் கொண்டாட்டத்துக்கு நல்ல வியாபாரம் நடந்தது, அதனோட லாபம் எல்லாமே இங்கே தான் இருந்தது, மொத்த பணமும் இல்லாமல் போயிடுச்சு, என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி கண் கலங்கி போய் நிற்கிறாரு பாண்டியன். உடனே இங்கே செந்திலும் போய் அங்கே என்ன ஏதுன்னு எல்லா நடந்த எல்லாத்தையுமே சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்க போலீஸ் உடனே பாண்டியனோட கடைக்கு வந்து அந்த சிசிடிவி எல்லாம் பார்க்குறாங்க. பார்த்தது மட்டும் இல்லாமல் அங்கே யார் வந்திருக்காங்க, என்ன நடந்திருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டு, ஏற்கனவே இந்த ரெண்டு மூணு பேர் உங்கள் கடையில் மட்டும் இல்லை, நிறைய கடையில் இப்படி வந்து பணத்தை எடுக்கிறது பொருளை எடுக்கிறதுன்ற வேலையை செஞ்சிட்ருக்காங்க, நாங்களும் அவங்கள தேடிட்டு தான் இருக்கோம், கவலைப்படாதீங்க, சீக்கிரமாக கண்டுபிடிச்சி உங்கள் பணத்தை அவங்கக்கிட்டேருந்து வாங்கி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க போலீஸ். கடையில் வந்த எல்லாருமே சொல்கிறாங்க, என்ன பாண்டியா உன் கடையில் போய் இப்படி நடந்துருச்சே, நீ ஒரு நாள் கூட கடையை திறக்காமல் இருந்ததில்ல, ஆனால் பொங்கலுக்காக தான் கடையை மூடி வச்சுருந்த, அதுக்குள்ளே வந்தவங்க இப்படி செஞ்சுட்டு போயிருக்காங்க பாரு, பணமும் போச்சு, இப்போ வந்து இருந்த பொருளும் எடுத்துகிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியன் சொல்கிறாரு, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக வந்து பொருளெல்லாம் கிடச்சிரும், பணமும் கிடச்சிரும், நீங்கள் வந்த வேலையை பாருங்கள், அதை விட்டுட்டு என்ன நடந்தது ஏது நடந்தது அடுத்த வீட்டில் என்ன பிரச்சனை நடக்கும்னு எதிர்பார்த்து வந்தே கேள்வி கேட்டுட்ருக்காதீங்க அப்படின்னு சொல்லி கோவமாக பேச, அது ஒன்றும் இல்லை, உன் மருமகளும் இப்போ போலீஸ் ஆகணுன்ற ஆசையில் தானே இருக்காங்க, கண்டிப்பாக வீட்டில் ஒருத்தவங்க போலீஸாக இருந்தால் நல்லது தான், அது மட்டும் இல்லாமல் இப்படியெல்லாம் பிரச்சனை நடக்காதுல்ல, இப்போ பாரு ஒரு பிரச்சனைன உடனே நம்ம போலீஸ்கிட்ட போய் நிற்க வேண்டியதாக இருக்குது, அவங்க கண்டுபிடிச்ச கொடுத்தாதானே இந்த பணமும் கிடைக்கும் இந்த பொருளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல, அப்போ தான் இங்கே பாண்டியனுக்கு புரிய வருது, நாம் என்னவோ போலீஸாக இருந்தால் ரொம்ப பிரச்சனை வரும்னு போலீஸ் இந்த ராஜிக்கிட்ட வந்து போலீஸெல்லாம் ஆக வேண்டான்னு சொல்லி ராஜியோட லட்சியத்தையே வந்து ஒன்றும் இல்லாமல் செஞ்சோம். ஆனால் இப்போ நமக்கு நடந்தது மற்றவங்களுக்கு நடந்தாலும் அவங்க போலீஸை தானே போய் பார்ப்பாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து எப்படியாவது அந்த பணத்தெல்லாம் வாங்கணும்னு நினப்பாங்கல்ல. அப்போ வீட்டுக்கு ஒரு ஆள் போலீஸாக இருந்தால் தப்பு இல்லையே, ராஜியோட லட்சியத்துக்கு நாம் ஏன் உதவி செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மனசார மனசு மாற ஆரம்பிக்கிறாரு பாண்டியன். அது மட்டும் இல்லாமல் இங்கே போலீஸ் வந்து அந்த பணத்தையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. பாண்டியனோட கடைக்கும் வராங்க. பாண்டியன் உடனே கேட்குறாரு, சார் பணம் கிடச்சிரும்ல அப்படின்னு சொல்ல, உங்கள் அந்த சிசிடிவி மூலமாக இருந்த ஆதாரத்தில் யார் உங்கள் கடைக்கு வந்தாங்கன்றதை தேடி கண்டுபிடிச்சிட்டோம். பணமும் கிடச்சிருச்சு, பொருளும் கிடச்சிருச்சு, நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்ல இங்கே பாண்டியன் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. செந்தில கூட்டிகிட்டு போய் பணத்தையும் வாங்கிடுறாரு, கடையில் எடுத்த பொருளையும் வாங்கிட்டு வந்துடுறாரு. அப்போ தான் செந்தில் சொல்கிறாரு, அப்பா பார்த்தீங்களா, நம்மளால் எது செய்ய முடியாதோ அதை நம்ம போலீஸ்கிட்ட சொல்ல அவங்க நம்மளுக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்காங்கன்னுட்டு. அதுவும் ஒரு வேலை தான்ப்பா, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதே ராஜி நம்ம வீட்டில் போலீஸாக இருந்தாலும் நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ராஜியே பார்த்துப்பாளப்பா. ராஜியோட லட்சியத்தை நடக்க விடக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் இங்கே ராஜி வந்து நல்லா படித்து போலீஸ் ஆகணும்னு ஆசைப்படுறாளப்பா. நம்ம வீட்டுக்கு வந்த மருமக அவள் நினச்சதெல்லாம் செஞ்சால் நம்மளுக்கும் பெருமையாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்ல இங்கே உடனே பாண்டியன் மனசு மாறினது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு போயிட்டு ரொம்பவே சந்தோஷமாக வீட்டுக்கு போகிறாரு. உடனே கோமதியும், ஏங்க பணம் கிடச்சிருச்சா, அந்த ரெண்டு மூணு பேரை கண்டுபிடிச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் கோமதி, கம்ப்ளைண்ட் கொடுத்த ரெண்டே நாளையில் பணமும் கிடச்சிருச்சு, பொருளும் கிடச்சிருச்சு. இப்போ தான் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, முதல்ல ராஜியை கூப்பிடு அப்படின்னு சொல்லும்போது ராஜி மெதுவாக வந்து நிற்கிறாங்க. என்ன ராஜி, இன்னைக்கு ட்ரைனிங்க்கெல்லாம் போனியா, இங்கே கதிர் கூப்பிட்டு போனானா, அந்த கிரவுண்டையே சுற்றி சுற்றி ஓடுவியே அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை மாமா, நீங்கள் என்னைக்கு அங்கெல்லாம் போகக்கூடாது, போலீஸ் ஆகக்கூடாது அப்படின்னு சொன்னீங்களோ அதிலிருந்து நான் அந்த அந்த பக்கம் போகிறதே இல்லை அப்படின்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டே நிற்கிறாங்க. உடனே பாண்டியன், இல்லைம்மா நான் தான் தப்பாக நினச்சிட்டேன், நீ உன்னுடைய லட்சியத்தை கண்டிப்பாக வந்து செஞ்சு முடிக்கணும், நீ போலீஸ் ஆகணுமா, நீ போலீஸ் ஆகிறத நான் பார்க்கணும், உன்னை கண்டிப்பாக நான் போலீஸ் ஆக்கி காட்டுவேன்னு சொல்ல, என்ன மாமா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா நீ போலீஸ் ஆகணும்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம கடையில் ஒரு பெரிய பிரச்சனை நடந்தது, அப்போ எனக்கு உதவி செய்ய சொந்தக்காரங்க வரல, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க வரல, தெரிஞ்சவங்க வரல. ஆனால் போலீஸ் மூலமாக தானேப்பா எனக்கு அந்த பணம்லாம் கிடச்சிது. அதே மாதிரி எத்தனையோ பேருக்கு எவ்வளவோ தேவைகள் இருக்குது, அது எல்லாத்தையும் எல்லாராலையும் செய்ய முடியாது. ஆனால் நீ போலீஸ் ஆனனா எல்லாத்துக்கும் நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீ நல்லா படிக்கிற, நிறைய திறமை இருக்குது, புத்திசாலித்தனமாகவும் இருக்க, நீ நினைக்கிறத செய்யக்கூடாதுன்னு சொல்ல நான் யாருமா? எல்லா வேலையும் நல்ல வேலை தான் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நிறைய பிரச்சனை வரும்னு நினச்சேன். ஆனால் நீ நினைக்கிறத செய்யக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கக்கூடாது. இனி எப்பயும் போல் கதிர் சொல் பேச்சை கேட்டு நீ போய் நல்லா ட்ரைனிங் எடு, அங்கே என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சு நீ கண்டிப்பாக போலீஸ் ஆகணும், நம்ம வீட்டில் நீ போலீஸ் ஆகிறத நான் பார்க்கணும் அப்படின்னு மனசு மாறின பாண்டியன் இங்கே ராஜிக்கிட்ட சொல்ல, இதை ராஜியால் நம்பவே முடியல. மாமா நீங்கள் உண்மையாக தான் சொல்கிறீங்களான்னு கேட்க உடனே அங்கே வந்த கதிரும், என்ன ராஜி அப்பாவே சொன்னதுக்கப்புறமா நீ என்ன இன்னும் சந்தேகப்பட்டுட்டு இருக்க? அப்பா உண்மையாக தான் சொல்கிறாங்க, நீ போலீஸ் ஆக போகிற, அப்பாவே உன்னை போலீஸாக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இங்கே சந்தோஷத்தில் உடனே இங்கே கண்கலங்கின ராஜியும் ஆசிர்வாதம் வாங்குறாங்க பாண்டியன் கிட்ட. உடனே பாண்டியனும், இப்போ ஆசிர்வாதம் வாங்காத ராஜி, நீ நினச்சதை சாதிச்சு காட்டிட்டு அப்புறமா என்கிட்ட வந்து ஆசிர்வாதம் வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ராஜி கிரவுண்டில் நல்லபடியாக ட்ரைனிங்லாம் எடுக்கிறாங்க. போலீஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலேயே அதுக்கு உண்டான எல்லா முயற்சியும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க கோமதி நினைக்கிறாங்க, என்ன மீனா இது, என் வீட்டுக்காரர் இப்படி மனசு மாறுவார், ராஜி நினச்சதெல்லாம் செய்ய உதவி செய்வாருன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்ல உடனே இங்கே மீனா சொல்கிறாங்க, மாமா முதல்ல எதையும் வேண்டான்னு சொல்லுவாங்க, அப்புறமா அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மனசை புரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு என்ன தேவைன்றதை தெரிஞ்சு மாமா நம்மளுக்கு எப்பயுமே நல்லதை மட்டும்தான் செய்வாங்க. முதல்ல திட்டினாலும் மாமா அப்புறம் எடுக்கக்கூடிய முடிவு எல்லாத்துக்கும் சந்தோஷத்தை மட்டும்தான் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி மீனாவும் கோமதியும் பேசிக்கிறாங்க. இங்கே பாண்டியன் ராஜியவும் கதிரையும் கூப்பிட்டு தனியாக பேசுகிறாரு. இங்கே ராஜி கிட்ட சொல்கிறாரு, ஏப்பா ராஜி, நீ போலீஸ் ஆகிறதுக்கு என்னென்ன படிக்கணுமோ படிப்பா, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, உனக்கு உன் அப்பா சித்தப்பான்னு எல்லாரும் என்னெல்லாம் செய்ய ஆசைப்பட்டாங்களோ எல்லாத்தையும் நான் செய்வேன்ப்பா. நீ கண்டிப்பாக நம்ம குடும்பத்துக்கு பேரையும் புகழையும் வாங்கி தரதான் போகிற. உன்னால் நான் எப்பயுமே பெருமைப்படதான்ப்பா போகிறேன். நீ முன்னேறி தலை நிமிர்ந்து நிற்கிறத பார்த்துட்டு உன் அப்பா சித்தப்பா எல்லாரும் தலை குனியணும் அப்படின்னு சொல்ல, கவலைப்படாதீங்க மாமா, நான் சாதிச்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்லி இங்கே ராஜியும் சொல்ல உடனே பாண்டியன் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் பாண்டியன் மனசு மாறிட்டாருன்னு கதிர் சந்தோஷத்தில் இருக்கிறாரு.